ஹாய் நான்சி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
புதுசா வீடு கட்ட போறேன்லாம் சொல்லிட்டு இருந்தா ஆளே காணோம்.
கட்டின வீடா பார்த்து வாங்கலான்னு இருந்தேன்.
ஏன்டி இப்படி மாறிட்ட?
புதுசா வீடு கட்டினா அப்ரூவல் ஈபிக்கெல்லாம் அலையணும். அதான் கட்டின வீடா பார்த்து வாங்கலாம் இருந்தேன்.
உனக்கு பிடிச்ச அம்சம்லாம் இருக்க மாதிரி வீடு கிடைச்சிச்சா?
ஆறு மாசமா தேடுறேன். நான் நினைக்கிற மாதிரி வீடு கிடைக்க மாட்டேங்குது.
இபி அப்ரூவலுக்குலாம் நீ ஏண்டி அலையிற? கேட்டிருந்தா நாங்களே வாங்கி கொடுத்துருப்போம்ல. வீடு கட்ட லேட்டா வந்தா நீ கட்டின வீடா பார்த்துட்டு இருந்த. நீ முன்னாடியே எங்களை சொல்லியிருந்தா இந்த ஆறு மாசத்துல கட்ட ஆரம்பிச்சு முடிச்சிருக்கலாம் இந்நேரம். நீ புதுசா வீடு வாங்குறப்ப என்னென்ன பொருள் போட்டு செய்யறாங்கன்னு தெரியாது, தரமா இருக்கா இல்லையான்னு தெரியாது, உனக்கு பிடிச்ச மாதிரி அமைப்புல இருக்காது, அப்புறமா பட்ஜெட் அதிகமா இருக்கும். இது நாலுமே இருந்தா கூட நீ எதிர்பார்க்கிற இடத்துல இருக்காது. அதுக்கு பதிலா நீ எதிர்பார்க்கிற ஏரியால உனக்கு பிடிச்ச இடத்துல நல்ல குவாலிட்டியா உனக்கு பிடிச்ச மாதிரி அமைப்புல உன்கிட்ட இருக்கிற பட்ஜெட்ல நல்ல வீடா கட்டலாம், நீ விரும்புற மாதிரி. மனநிறைவா நம்ம ஒரு வீட்டுல வாழணும்னா அந்த வீடு வீட்டோட அமைப்பு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கணும். நம்ம எதிர்பார்க்கிற அமைப்புல வீடு வேணும்னா நம்மளா இடம் வாங்கி கட்டினாதான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இனிமே வீடு தேடி அலையாம நீ வச்சிருக்க இடத்துல வீடு கட்ட ட்ரை பண்ணி பாரு.